முதுமலை புலிகள் காப்பகம் பெயரில் போலியான இணையதளத்தை உருவாக்கி சுற்றுலா பயணிகளிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருப்பது வனத்துறையினரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. துணிகர மோசடியில் ஈடுபட்ட வடமாநில கும்பல் சிக்குமா?
நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பகம் ஆசியாவின் மிக பழமையான புலிகள் காப்பகமாகும். முன்னூற்றி இருபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வனப்பகுதியில் ஆயிரக்கணக்கான வனவிலங்குகள் மற்றும் அரிய வகை தாவரங்கள் உள்ளன. அது மட்டுமின்றி வளர்ப்பு யானைகள் முகாமில் இருபத்தி எட்டு யானைகள் பராமரிக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த யானைகளுக்கு உணவு வழங்குவதை காணவும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் வந்து செல்கின்றனர். இங்கு சுற்றுலா பயணிகள் தங்குவதற்கு கட்டண தங்கும் விடுதிகள், வனப்பகுதிக்குள் சென்று வனவிலங்குகளை நேரடியாக கண்டு களிக்க வாகன சவாரி போன்றவையும் உள்ளன. முன்பதிவு செய்து வருபவர்கள் மட்டுமே இந்த வசதிகளை அனுபவிக்க முடியும். இதற்காக W W W dot Mudumalai tiger reserve dot com என்ற இணையதளத்தை தமிழக வனத்துறை நிர்வகித்து வருகிறது. விடுமுறை காலங்களில் மூன்று மாதத்திற்கு முன்பே தங்கும் விடுதிகள், வாகன சவாரி போன்றவற்றை சுற்றுலா பயணிகள் முன்பதிவு செய்து விடுவார்கள். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக முதுமலை புலிகள் காப்பகம் வலைதள பக்கத்தில் ஆன்லைன் புக்கிங் செய்த பிறகும் அதிகாரிகள் தங்களுடைய புக்கிங் செல்லாது என்று நிராகரிப்பதாக சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த வனத்துறையினர் தீவிர விசாரணை நடத்தியதில் முதுமலை புலிகள் காப்பகம் பெயரில் போலியான இணையதளம் உருவாக்கப்பட்டு மோசடி நடந்திருப்பதை கண்டுபிடித்தனர். Mudumalai national park dot in என்ற பெயரில் போலியான இணையதள பக்கத்தை உருவாக்கி மோசடி நடைபெற்று இருப்பது தெரிய வந்தது. மேலும் அங்குள்ள சில அதிகாரிகள் அந்த வலைத்தள பக்கத்தில் தொடர்பு கொண்டு தங்கும் விடுதியில் புக்கிங் செய்வது தொடர்பாக கேட்டபொழுது ஏழாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை செலவாகும் என்று கூறி அதிகாரிகளையே அதிர்ச்சியடைய வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதலே வட மாநிலங்களிலிருந்து இந்த மோசடி அரங்கேற்றப்பட்டு இருப்பதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த மோசடி குறித்து வனத்துறை உயர் அதிகாரிகள் நீலகிரி மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளனர். Mudumalai national park dot I N என்ற போலியான இணையதள முகவரியை நம்பி சுற்றுலா பயணிகள் ஏமாந்துவிட வேண்டாம் என்று முதுமலை புலிகள் காப்பக உதவி கள இயக்குநர் திவ்யா தெரிவித்துள்ளார். W W W dot Mudumalai tiger reserve dot com என்ற இணையதளம் மூலமாக மட்டுமே சுற்றுலா பயணிகள் முன்பதிவு செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
சமீப காலமாக வடமாநிலத்தில் இயங்கி வரும் ஒரு நிறுவனம் Mudumalai national park dot in என்ற இணையதளத்தின் மூலமாக அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதலாக பொதுமக்களிடம் சவாரிக்காக கட்டணத்தை வசூல் செய்து பொதுமக்களை ஏமாற்றி வருவது அறியப்படுகிறது. இது குறித்து நாங்க வந்து மாவட்ட காவல்துறையிடம் சைபர் கிரைம்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். அது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு வரும் பொதுமக்கள் முன்பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா Mudumalai tiger reserve dot com அப்படின்ற இணையதளத்துல மூலமாக மட்டுமே நீங்க வந்து முன்பதிவு செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது தவிர்த்து வேற எந்த ஒரு வெப்சைட்டோ வேற ஒரு ஏஜென்சிக்கோ வந்து நாங்க வந்து இந்த ரைட்ஸ் வந்து கொடுக்கல. அதனால Mudumalai tiger reserve dot com என்ற இணையதளத்தின் மூலமாக மட்டுமே நீங்க வந்து முன்பதிவு செஞ்சு பயன்பெறணும்னு கேட்டுக்கிறோம்.
போலி வலைத்தள பக்கத்தில் அரசின் சுற்றுலா தலமே மாட்டிக்கொண்டது அதிகாரிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.